அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சரின்னா நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நிறைய பேர் நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்யலாம். அந்த நன்மையும் உங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. அதுவும் புனிதமான இந்த ஷாபானுடைய மாதத்தில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் அமல் செய்யணும், அவங்களும் அமல் செய்யணும். அதனால் மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தோம், கவலையில் இருந்தோம் அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹ்வை புகழ்ந்து சொன்னீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிருங்க இன்ஷா அல்லாஹ். கமெண்ட்ல அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். துவாவுக்காக வேண்டுங்க. உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறேன். இந்த ஷாபானுடைய மாதத்தில் நம்ம எல்லோரும் இருந்து கொண்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வருடத்தில் ஒரு முறை தான் இந்த மாதம் தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் உயர்த்தப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி வைத்த மாதங்களில் ஒன்று தான் நோன்பு. இரண்டாவதாக முதல் வந்து ரமலான், இரண்டாவது Shaban மாதத்தில் தான் அதிகமாக நோன்பு வச்சுருக்காங்க. அப்போ இந்த மாதத்தில் குரான் ஓதுறதா இருக்கட்டும், திக்ரு ஓதுறதா இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம செய்யும்போது அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படக்கூடிய ஒரு அமலாக இருக்குது இந்த ஷாபானுடைய மாதத்தில். இந்த ஷாபானுடைய மாதத்தில் இந்த அமலை நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அமலை நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறந்தது. மற்ற மாதங்கள்லுமே நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த ஒரு அமலின் மூலமாக எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அந்த தேவையை பூர்த்தி செய்து தருகிறான் என்பதாக சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே ஓதக்கூடிய ஒரு துஆ. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு முழுவதுமாக நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா செல்வந்தராக ஆக்கக்கூடியவன். அவன் இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஆக்கியருள்வான். அது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதுமே சரி ரிசுக்கை அதிகரித்து பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ சிரமங்கள் இருக்கும், எவ்வளவோ தேவைகள் இருக்கும், வெளியில் சொல்ல முடியாத பல ரகசியங்களை மனதில் வைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் பல கஷ்டங்களோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் நம் ஒவ்வொரு பேரும். யாருமே இல்லை எனக்கு கஷ்டம், யாருமே எனக்கு கவலை இல்லைன்னு, யாருக்குமே எனக்கு தேவை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. எல்லாத்துக்குமே தேவை இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், எவ்வளவோ ஹாஜத்துக்கள், பெரிய ஹாஜத்துக்கள் இருக்கும். அது எல்லாமே சரி இதை நீயத்து வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நியத்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன ஹாஜத்து, உங்களுக்கு எது நடந்து கிடைக்கணுமோ, எந்த சிரமம் தூரமாக விலகணுமோ இன்ஷா அல்லாஹ் அதை நீங்கள் நியத்து வச்சுட்டு நீங்கள் செய்யும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவான். நீங்கள் ஏழையாக இருந்தால் விரைவில் செல்வந்தனாக ஆக்குவான். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய எவ்வளோ பெரிய சிரமமாக இருந்தாலும் அந்த சிரமம் நம்மை விட்டு தூரமாக்குவான். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு அமலை தான் உங்களுக்காக நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சின்ன அமல், நம்ம எல்லாராலையுமே இலகுவாக செய்ய முடியும். அல்லாஹ்விடத்தில் மிக மிக உயர்ந்த ஒரு அமல். அல்லாஹத்தால இந்த மாதத்தில் நாம் அதிகம் வந்து செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு அமல். நம்ம எந்த ஒரு அமலாக இருக்கட்டும் இந்த மாதத்தில் நாம் அதிகப்படுத்தி செய்யும்போது அல்லாஹத்தால அதை அதிகம் விரும்புகிறான். வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டும்தான் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. திங்கள், வியாழன். நம்ம நோன்பு வைப்போம், ஒரு சில பேர் நோன்பு வைப்போம், ஒரு சில நேரம் இன்னும் வந்து அமலை அன்னைக்குன்னு பார்த்து அதிக அதிகப்படுத்தி நம்ம செய்வோம். அதே போல தான் இந்த மாதம் எல்லா நாட்களுமே, இந்த Shaban மாதம் எல்லா நாட்களுமே அல்லாஹ்விடத்தில் நம்ம செய்யக்கூடிய எல்லா அமல்களுமே உயர்த்தப்படுகிறது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்பு. அதனால் இந்த வாய்ப்பை யாரும் தவற விடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த அமலை செய்யுங்க. அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான அமல், ரொம்ப ரொம்ப அற்புதமான அமல். உங்களுக்கு இந்த இரண்டு அமலுமே சொல்லித்தரேன். இந்த இரண்டு அமலையுமே வந்து இன்ஷா அல்லாஹ் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். அதில் முதலாவது அமல்னு பார்த்தீங்கன்னா யா ரஸாக்கு யா அல்லாஹ். அல்லாஹுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருப்பெயர்கள் ஒன்றுதான் யா ரஸாக்கு யா அல்லாஹ். உணவை விசாலமாக்குபவனே. உணவு மட்டும் இல்லை, எல்லா காரியங்களையும் அல்லாஹத்தால பரக்கத்தையும் ரிசுக்கையும் கொடுப்பான் எல்லா விஷயத்துக்குமே. நம்ம எவ்வளோ பேர், ஒரு சில பேர் செல்வந்தராக இருப்பாங்க, ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதின்றது இருக்காது. பணம் இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது. ஒரு சிலருக்கு நிம்மதி இருக்கும், ஆனால் பணம் வந்து கையிலே இருக்காது. ஆனால் வந்து போய்க்கொண்டே இருக்கும், செலவாயிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ்விடத்தில் அதுக்காக தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் ரிசுக்கையும் கேட்கணும், பரக்கத்தையும் நமக்கு கேட்கணும். ரெண்டையுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாகத்தான் இந்த யா ரஸாக்கு யா அல்லாஹ் இது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இது தினமும் இப்போ இந்த ஷாபானுடைய மாதத்தில் ஒரு பத்து முறையாவது இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு துவா செய்யுங்க. அப்படி இல்லாட்டினா நூறு தடவை ஓதுங்க. ஏன்னா அவ்வளவு சிறப்பிற்குரிய ஒன்று தான் யா ரஸாக்கு யா அல்லாஹ். இதை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோடு எல்லா நாட்களும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். எவ்வளோ பேர் இதை ஓதி பலனடைஞ்சிருக்கேன்ற அளவுக்கு கமெண்ட்லேயும் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு இஸ்மு, நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி மாற்றித்தரக்கூடிய ஒரு இஸ்மு தான். அல்லாஹுடைய பெயர்களில் ஒன்று தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க, அல்லாஹுடைய பெயரை அழைத்து அழைத்து அல்லாஹ்விடத்துல கேளுங்க, கையேந்தி கேளுங்க, அல்லாஹத்தால நிச்சயம் கொடுக்கக்கூடியவன். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹுவை அழைத்து அழைத்து நம்ம கேட்கணும். யா ரஸாக்கு யா அல்லாஹ், யா யா அல்லாஹ், யா ரஸாக்கு யா அல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் இதை ஓதி இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு தினமும் நூறு தடவை ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு இரண்டாவது அமல் நம்ம எப்படி செய்யணும்னா, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுகணும். தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருக்கணும். அந்த நேரத்தில் எழுந்திருக்கீங்க, தஹஜ்ஜத்துடைய நேரம் இரண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் நீங்கள் தொழுவுறீங்க. யா அல்லாஹ், என்னுடைய இந்த தேவைக்காக வேண்டி நான் ஹாஜத் நஃபிலை தொழுகிறேன், இந்த ஹாஜத் நஃபிலை ஏற்றுக்கொள்வாயாக என்ற எண்ணத்தில் தக்பீர் கட்டுறீங்க. தங்கள் நீயத்தை மனதில் வைத்து தங்கள் இந்த ஹாஜத் நஃபிலை நீங்கள் தொழுகணும். தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் அதே இடத்துல அமர்ந்து லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன், இந்த கலிமாவை லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். நிறைய பேருக்கு இந்த கலிமா தெரியும். ரொம்ப ரொம்ப சிறப்பிற்குரிய ஒரு திக்ராக இருக்கும். முந்நூறு முறை நீங்கள் ஓதுறீங்க. அதுவும் இந்த ஷாபானுடைய மாதத்தில் இதை செய்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்குன்றதை எழுதுறாங்க. அதனால் கண்டிப்பாக மகான்மார்கள்லாம் இந்த மாதத்தில் இதெல்லாம் ஓதி பலனடைஞ்சிருக்கதாக சொல்லி எழுதுறாங்க. அதனால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுங்க. முந்நூறு முறை நீங்கள் ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவையை நினைத்து அல்லாஹ்விடத்தில் மனமுருகி துஆ செய்யுங்க. மனமுருகி தொடர்ந்து மூன்று நாட்கள், அப்படி இல்லாட்டினா ஏழு நாட்கள், இல்லாட்டினா பதினோரு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. இந்த நாட்கள் மொத்தமாக நீங்கள் பதினோரு நாட்கள் நீங்கள் செய்யுங்க. அதுக்கு முன்னாடி மூன்று நாட்கள்லேயே பலன் கிடைக்கலாம், ஏழு நாட்களுக்குள்ளே பலன் கிடைக்கலாம். இந்த நாட்களுக்குள்ளே உங்களுடைய தேவையை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான் என்பதாக குறிப்பிடுறாங்க. ரொம்ப ரொம்ப சிறிய அமல், நம்ம எல்லாராலுமே செய்யக்கூடிய அமல், ஆனால் அதிக அதிக பலன் கொண்ட அமலாக குறிப்பிடுறாங்க. இன்ஷால்லா இந்த அமலை நீங்கள் செய்துட்டு இந்த அமலின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவையை கேட்கும்போது அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவையை நிறைவேற்றுறான். எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிரமங்களை தூரமாக்குகிறான். அது எவ்வளோ பெரிய சிரமமாக இருந்தாலும் சரி, அந்த சிரமம் தூரமாகும்னு எழுதுறாங்க. அப்போ இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ பேர் நம்ம சிரமத்தோடும் நிம்மதி இல்லாமையும் இன்னும் கடனாலையும் கஷ்டத்தோடும் மனவேதனையோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு நாளும். இந்த ஷாபானுடைய மாதம் அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பு, இந்த மாதத்தில் இந்த அமலை நீங்கள் செய்கிறது சிறப்பாக இருக்குன்னு எழுதியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் மகான்மார்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திக்ரு தான் இது. கவலையில் இருக்கும்போது இதை நம்ம ஓதும்போது அந்த கவலை தூரமாகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்து கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த முறைப்படி இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்துல கேளுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து, உங்களுடைய கவலையை தீர்த்து, உங்களுடைய தேவையை நிறைவேற்றி தருவான். எந்த தேவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் துஆ செய்யும்போது சஜிதாவிலிருந்து கேளுங்க. அல்லாஹால நிச்சயம் உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். இந்த ஷாபானுடைய மாதம்ன்றது அல்லாஹ்விற்கு பிடித்த மாதமாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அமல் செய்த மாதமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு தர்மம் செய்யுங்க, அதிகமாக வந்து சதக்கா செய்யுங்க. அதிகமாக ஜக்காத் கொடுக்காதவங்க இன்ஷால்லா இந்த மாதத்தில் கொடுத்துருங்க. ஜக்காத்தெல்லாம் வந்து நம்ம வச்சுக்க கூடாது இன்ஷால்லா. முடிஞ்ச அளவு ஜக்காத்து கடமையாக்க உள்ளவங்க இன்ஷால்லா ஜக்காத்தெல்லாம் கொடுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்முடைய ரிசுக்கில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரியதாக இருக்குது. அதிகமாக முடிஞ்ச அளவு நோன்பு வைங்க. யாரெல்லாம் நோன்பு வச்சுருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா உங்களை அனைவருக்காகவும் துஆ செய்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஷாபானுடைய மாதத்தில் சும்மா இருக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணும்போது அவங்க இந்த மாதிரி அமல் செய்ய வாய்ப்பு இருக்குது. அவங்க அமல் செய்தாங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கு தான் முழுமையாக கிடைக்கும். அதனால் மறக்காமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் பயன்பெற வகையில் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு கொண்டு வரோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஷாபானுடைய மாதத்தில் இந்த அமலையெல்லாம் செய்து அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெற்று அல்லாஹ் தஆலா நம்முடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் நீக்கி அருள்வானாக. நம்முடைய ஹலாலான தேவையெல்லாம் நிறைவேற்றி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு கூறுங்க இன்ஷா அல்லாஹ்.